போனை போட்டு எதுக்குப்பா கூப்பிட்டு சொல்லி கேட்டுக்கலாம். எனக்கு போன் வந்தே தெரியல, என்ன குடிச்சு கேள்வி, நான் என்ன சொல்றது? வந்த கதை, போன கதை, படிச்ச கதை, எல்லா கதையும் சொல்லிட்டேன். அங்க வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி அடக்குமுறை ஒடுக்குமுறை கடைசியா சின்னத்தை பறிச்சுட்டான். நாங்கள் மக்கள் மனத்தை நீதி கேட்கிறோம், உங்களுக்காக நிற்கிறோம். வழக்குகளை வாங்கிட்டு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு உள்ளாயிட்டு நாங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த களத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, இந்த இனம் நல்லா வாழ்ந்தா போதும். கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வான்னு எல்லா கட்சியும் கூப்பிடலாம். கூட்டணிக்கு போனா குறைஞ்சபட்சம் 500 கோடி அள்ளி கொடுப்பான். எங்கள் நோக்கம் கோடி அல்ல, கொள்கை கோட்பாடு. அதை நிறைவேற்ற உழைக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நம்பி நாங்க நிக்கல. ஓட்டு போடாத போதும் வந்த இன்னும் எங்களை தோக்கடிச்சிங்க, எழும்பூர் தோக்கடிச்சிங்க. ஆனா வெள்ளத்தின் போது எங்க அண்ணா ஐயனார் வந்திருந்தாரு, எங்க அண்ணன் வந்திருந்தாங்க. நாங்க உதவி பண்ணோம். ஏன்னா ஓட்டு போடுங்க, ஏதாவது பண்ணுவீங்க இல்ல, எங்கள் பிறவி பயன், வாழ்நாள் கடமை இந்த மக்களுக்காக உழைப்பது. எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறோம், மிகுதிய நோக்கம் நினைக்கிறோம். ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. பெருந்தலைவர் காமராசரை கவியரசு கண்ணதாசன் சொல்றாரு, காலத்தின் கடைசி கருணைங்கிறார். காலம் கடைசியாக ஒரு முறை இறக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காலத்தின் கடைசி கருணை நாம் தமிழர் கட்சி. காமராசரை கைவிட்டீர்கள், காமராசரின் பேரப்பிள்ளைகளை கைவிட்டு விடாத அன்பு மக்களே. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தெரியல, சின்னத்தை பறிச்சுக்கிட்டான், சின்னம் தெரியல. ஆனால் எங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துறோம். எந்த சின்னம் கொடுக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்ட போடுங்க, தேடி வந்து ஓட்டு போடுங்க. உங்க நண்பர்கிட்ட உறவினர்கிட்ட சொல்லுங்க, தேடி வந்து ஓட்ட போடுங்க. எத்தனை அடக்குமுறை, எத்தனை ஒடுக்குமுறை. சின்னத்தை பறிச்சான், என்ன கொண்டு வந்தான். எனக்கெல்லாம் என்ன எதுக்கு கூப்பிட்டான்னு பார்த்தா போய் உட்கார்றேன், விசாரணை ஐயா அதிகாரி முடி உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே வழக்கு என்ன தெரியுமான்னு கேட்கிறாரு. தெரியுங்க, அந்த ஓமடுல நாட்டு வெடிகுண்டு அதானே? இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, ஜெர்மன்ல இருந்து ஸ்ரீலன் முருகன் ஒருத்தர் உங்களுக்கு போன் பண்ணாரு அப்படிங்கிறத நான் எடுத்தனா? இல்ல எடுக்கல, நீ எடுக்கல, மிஸ்டர் ஆயிடுச்சு. அவர் எதுக்காக கூப்பிட்டான்னு சொல்லு. இதாங்க 8 மணி நேரம் இந்த கிரமம் தான். அவர் மிஸ்ரா கொடுத்தான் தெரியுது. சம்பந்தப்பட்ட ஆளுக்கே போன போட்டு எதுக்குப்பா கூப்பிட்டு சொல்லி கேட்டுக்கலாம். எனக்கு போன் வந்தே தெரியல, என்ன குடிச்சு கேள்வி, நான் என்ன சொல்றது? வந்த கதை, போன கதை, படிச்ச கதை, எல்லா கதையும் சொல்லிட்டேன்.
அங்க வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி அடக்குமுறை ஒடுக்குமுறை கடைசியா சின்னத்தை பறிச்சுட்டான். நாங்கள் மக்கள் மனத்தை நீதி கேட்கிறோம், உங்களுக்காக நிற்கிறோம். வழக்குகளை வாங்கிவிட்டு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிட்டு நாங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்து இந்த களத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, இந்த இனம் நல்லா வாழ்ந்தா போதும். அதுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த தொகுதி வேட்பாளராக எங்கள் பெருமதிப்புக்குரிய அண்ணன் மருத்துவர் கார்த்திகன் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார். அண்ணன் கார்த்திகன் அவர்கள் ஒரு மருத்துவர். அவர் இங்க நின்று தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துற நேரத்துல அவர் மருத்துவமனையில் உட்கார்ந்தா ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பார். ஒரு அரை மணி நேரங்கிறது அவ்வளவு மதிப்பு வாய்ந்தது. ஆனால் அதை இழந்துவிட்டு இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கிறார் என்றால், முழங்குகிறார் என்றால் உங்கள் மீது பற்று கொண்ட பற்று. வெறுமனே பல் மருத்துவர் மட்டுமல்ல, இந்த சமூக தீங்குகளை சமூக குப்பைகளை களையவில்லை சமூக மருத்துவர். இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு சமுதாய போராளி. அவருக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இன்னும் ஓரிரு நாட்கள் அறிவிக்கப்படும். எந்த சின்னம் கொடுக்கப்படுதோ அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்க நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட எல்லாத்தையும் பேசுங்க. சாப்பிட போற இடமா, விளையாட போற இடமா, எங்கேயும் பேசுங்க. நான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட போறேன், ஒரு நல்ல அரசியலை உருவாக்க போறேன், ஒரு நல்ல ஆட்சிக்காக நான் வேலை செய்ய போறேன்னு சொல்லுங்க. கட்டாயம் எல்லாம் மாறும். உங்களிடம் இருக்கக்கூடிய வறுமை ஏழ்மை உங்கள் தலைமுறையோடு போகட்டும். உங்களுக்கு பிறகாக வரக்கூடிய சந்ததிகள், உங்கள் மகன் பேரன் எல்லாம் நன்றாக வாழ வேண்டும் நினைத்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த நேரத்தை அண்ணாவின் தம்பிகள் வந்தார்கள், வாக்கை கொடுத்தீர்கள். பெரியாரின் பேரன்கள் வந்தார்கள், வாக்கை கொடுத்தீர்கள். நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கை தாருங்கள். அந்த சத்திய தலைவன் இறுதி வரை மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்தது போல அவர் உதிரத்தை உதிர்த்த வாரிசுகள் நாங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்போம். உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவருக்கு வாக்கை தாருங்கள். நாங்கள் இறுதி வரை உறுதியாக என்று இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்போம். உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.